நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரத்திலே 20வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 28ஆம் அதிகாரம் 20வது வசனம் 788வது பக்கத்தில் இருக்கிறது, வாசிக்கலாம். உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆமேன் சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாரும் கவனமாய் கவனிங்க. ஆண்டவர் யாரை உயர்த்துகிறார் என்று சொன்னால், உண்மை உள்ள ஒரு மனுஷனை ஆண்டவர் உயர்த்துவதற்கு நினைக்கிறார். ஆண்டவர் நம்மை உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அந்த உயர்த்துவதற்கு கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிற மனிதர்கள் சாதாரணமானவர்களாய் இருந்தாலும் ஆண்டவர் யாரை உயர்த்த முடியும் என்றால் ஒரு உண்மை உள்ள மனிதனைத்தான் கர்த்தர் உயர்த்த முடியும். இந்த உண்மைன்னு நான் தியானிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, முதலிலே ஒரு தேவனுடைய பிள்ளை எதுல உண்மையா இருக்கணும்னா, கொஞ்சத்தில் உண்மையா இருக்கிறவனை கர்த்தர் அநேகத்தின் மேல் அதிகாரியாய் கர்த்தர் வைப்பார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்திலே 21வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் போது, லூக்கா எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்திலே எடுத்துக்கொள்ளலாம். சாரி, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம், ஸ்தோத்திரம், 25ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாம். அவருடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றார். 2 தாலந்தை வாங்கினவனும் வந்து, ஆண்டவரே, 2 தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு 2 தாலந்தை சம்பாதித்தேன் என்றான். அப்பொழுது எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றார். நன்றாய் கவனிங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு மனிதனை உயர்த்துவதற்கு ஆண்டவர் எந்த மனிதனை எதிர்பார்க்கிறார் என்றால், கொஞ்சத்தில் உண்மையாய் இருக்கிற மனிதர்களை ஆண்டவர் தேடுகிறார். இங்கே இந்த எஜமானுடைய சம்பவத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. இந்த எஜமானன் தூர தேசத்திற்கு கடந்து போகிறார். 3 பேரை அழைத்து 3 பேருடைய கையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாய் கொடுக்கிறார். கொஞ்சம் பொறுப்புகளை கொடுக்கிறார். ஒருத்தரிடத்துல 10 பொறுப்பு, இன்னொரு இடத்துல ஒரு 5 பொறுப்பு, இன்னொரு இடத்துல ஒருத்தன் ஒரு பொறுப்பு, இப்படியாக பொறுப்புகளை பிரித்து கொடுத்து கொண்டு போகிறார். ஆனால் வெகு காலம் தாண்டின பின்பு அந்த எஜமானன் திரும்பி வந்து, எப்பா உங்க கையில கொடுத்திருக்கிற தாலந்து, உங்க கையில கொடுத்திருக்கிற அந்த பணம், இல்லைன்றால் உங்க கையில கொடுத்திருக்கிற அந்த பதவி, இதெல்லாம் நீங்க எப்படி பயன்படுத்தினீங்க, திரும்ப என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொன்ன போது ரெண்டு பேர் கொஞ்சத்திலே உண்மையா இருந்தார்கள். அவர்கள் கொடுத்ததை அப்படியே 10ஐ 5ஐ 10ஆக அவர்கள் மாற்றினார்கள். உடனே அந்த எஜமானன் சொல்லுகிறார், உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையா இருந்தாய். ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரு, நீங்க கொஞ்சத்துல முதல்ல உண்மையா இருங்க, சின்ன காரியத்துல முதல்ல உண்மையா இருங்க. இன்றைக்கு நிறைய பேர் எடுத்த உடனே ஒரு பெரிய காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறாங்க. இல்ல இல்ல, ஆண்டவர் முதல்ல உங்களுக்கு சின்ன காரியத்தை தான் கொடுப்பார். அதிலே சின்ன பொறுப்புகளை தான் கர்த்தர் கொடுப்பார். அதிலே நீங்கள் உண்மையா இருப்பீர்களே ஆனால் நான் நம்புறேன், கர்த்தர் உங்களை உயர்ந்த இடத்துல வைக்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறார். நீங்கள் தாவீதை குறித்து வேதத்தில் வாசித்தோம், ஆடுகளுக்கு பின்பாக போய்கொண்டிருந்த அவன் என்று வாசித்தோம். நீங்க இன்னொரு வசனத்தில் வாசிக்கும் போது அவனுடைய சகோதரர்கள் அவனை திட்டுவார்கள். எப்படி திட்டுவாங்கன்னா, நீங்க வேதத்தில் வாசிங்க, 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்கும் போது 27, அந்த மனுஷரோட அவன் பேசி கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்தில் உள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை யார் வசத்தில் விட்டாய்? எவ்வளவு ஆடு? சத்தமா சொல்லுங்க, எவ்வளவு ஆடு? கொஞ்ச ஆடு. அப்போ அவனுடைய சகோதரர் அவனை பார்த்து சொல்லுகிறார், எப்பா உன் கையில நிறைய ஆடெல்லாம் எங்க அப்பா கொடுக்கல, பெரிய பெரிய கூட்டத்தை உன் கையில கொடுக்கல, அந்த கொஞ்ச ஆடை யார் வசத்தில் விட்டு விட்டு வந்தாய்? ஆனா இன்னொரு வசனத்தை நீங்க வாசிங்க, 34வது வசனத்தை வாசிங்க. தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்தது, மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். அவன் சகோதரர்கள் திட்டுறாங்க, அந்த கொஞ்ச ஆடை யார் வசத்துலப்பா விட்டுட்டு வந்த? ஆனா தாவீது சொல்லும் போது சொல்லுகிறான், கர்த்தர் கொடுத்த அந்த கொஞ்ச ஆற்றிலையும், எங்க அப்பா கொடுத்த கொஞ்ச ஆற்றிலையும் சிங்கம் வந்துச்சு, கரடி வந்துருச்சு. கொஞ்ச ஆடு தானே, 2-3 ஆடு தானே கொடுத்தாரு, என்ன அது போனா என்ன பெரிய விஷயம் இல்லை, அப்பாட்ட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கல. தன்னுடைய ஜீவனை பணயம் வைத்து அந்த ஆடுகளை மீட்டு கொண்டான். கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் அப்படிதான். உங்களுக்கு கொஞ்சம் தாளந்து இருக்கிறா, கொஞ்சம் கிருபைகள் இருக்கிறதா? எனக்கு பெருசா வரட்டும், அதுக்கப்புறம் நான் ஆண்டவருக்காக செய்கிறேன், எனக்கு பெருசா ஆண்டவர் கொடுக்கட்டும், நான் சாட்சியா வாழ்வேன் அப்படின்னு சொல்லாதீங்க. எனக்கு போய் கொஞ்சம் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு, எனக்கு சின்னதா ஒரு உயர்வை கொடுத்துருக்கிறாரு. ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, அந்த சின்ன பொறுப்புல நீங்க உண்மையா இருக்கும்போது ஆண்டவர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. யோசேப்பினுடைய வாழ்க்கையை நீங்க நினைச்சு பாருங்க. அவனுடைய வாழ்க்கையில ஒரு போத்திபாருடைய வீடு, அடிமை வேலைதான், ஒரு சின்ன பொறுப்பு தான் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனா அவன் அந்த கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறான். சிறைச்சாலைக்கு கடந்து போகிறான். சிறைச்சாலையிலே அவனுக்கு ஒரு சின்ன பொறுப்பு கொடுக்கிறது. அந்த பொறுப்புல அவன் ரொம்ப கவனமா இருந்தான், உண்மையா இருந்தான். கர்த்தர் அவனை நம்பி எகிப்து நாட்டையே பொறுப்பா இருக்க கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. நான் உண்மையா இருக்கிறேன் பாஸ்டர், இந்த சின்ன சின்ன விஷயத்துல கூட நான் உண்மையா இருந்தேன். என் மேனேஜருக்கு நான் உண்மையா இருந்தேன், என் அம்மா அப்பாவுக்கு நான் உண்மையா இருந்தேன், எல்லாருக்கும் நான் கொஞ்சத்துல கூட உண்மையா இருந்தேன். ஆனா எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் வரலையேன்னு நினைக்காதீங்க. கொஞ்சத்துல உண்மையா இருக்கிற நீங்க கண்டிப்பா ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கொடுக்கறதுக்கு வல்லவரா இருக்கிறார். எனக்கு மட்டும் ஒரு பெரிய காரியம் செஞ்சிருந்தா நான் இந்த மாதிரி போயிருக்க மாட்டேன், எனக்கு மட்டும் இப்படி நடந்திருந்தா போயிருக்க மாட்டேன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் உங்களை டெஸ்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் எதை கொடுத்து டெஸ்ட் பண்றாருன்னா கொஞ்சத்தை தான் முதல்ல கொடுக்கிறார். என் பிள்ளை இதுல சரியா இருக்கிறானா? ஒரு சின்ன வீட்டை தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொடுக்கிறார், அதுல உண்மையா இருக்கிறீங்களா? ஒரு சின்ன சம்பாத்தியத்தை தான் ஃபர்ஸ்ட் கொடுக்குறார், அதுல உண்மையா இருக்கிறீங்களா? உங்களுக்கு சின்ன நேரத்தை தான் கர்த்தர் கொடுக்கிறார். எல்லாத்துலையும் இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு போங்க. 2019வது வருஷம் நீ கொடுக்கிற எல்லாவற்றிலையும் நான் உமக்கு உண்மையா இருக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எனக்கு தருவீராக. ஹல்லேலூயா. ஒரு மனுஷனை கூட உங்களுக்கு காண்பித்து நான் ஜெபித்து முடிக்க போறேன். இங்க இருக்கிற நிறைய பேர் இன்னைக்கு தோற்று போய் வந்திருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நீங்க கொஞ்சத்துல என்ன இல்லை, சத்தமா சொல்லுங்க, கொஞ்சத்துல உண்மையா இல்லை. அந்த கொஞ்சத்தை பார்த்த உடனே உங்க மனசு அநேகத்தின் மேல போயிருச்சு. இதை போய் நான் எதுக்கு செய்யறேன், இதை போய் நான் எதுக்கு செய்யறேன், கர்த்தருடைய சித்தத்தையே அறியாம அந்த கொஞ்சத்துல உண்மையா இல்லாதனால தான் இன்னைக்கு எல்லாமே உங்களை விட்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா ஒரு ஒப்பு கொடுப்போம், நான் எல்லாத்துலயும் உண்மையா இருக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எனக்கு தருவீராக.